பணம் சேர, கடனெல்லாம் தீர இந்த ஒரு பொருளை நாளை மாசி பௌர்ணமி தினத்தில் விளக்கு ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு தீபம் ஏற்றினோனா நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த உலகத்தில் பார்த்தோன்னா எல்லா மனிதர்களுமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கி தான் இருக்கோம். கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல், எந்த வழியில் அந்த கடனை தீர்ப்பது அப்படின்னு தெரியாமல் விழி பிதுங்கி போயிருக்கோம். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நின்றுட்டுருக்கோம். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும், கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படிதான் பார்த்தோன்னா நாளை வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமான மாசி மகத் திருநாள். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதன் மூலம் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு மக நட்சத்திரமும் இணைந்து வர நாளை தான் மாசி மகமாக நம்ம கொண்டாடுறோம். பொதுவாகவே எந்த ஒரு விரத நாளும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபட்டு பயன்பெறுவதற்கான நாளாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாசி மகம் அப்படிங்கிறது எல்லா இறைவனையும் முன்னோர்களையும் வழிபட்டு பித்ரு கடன் நிறைவேற்றுவதற்கு, புனித நீராடுவதற்கு, கோவிலில் சென்று வழிபடுவதற்கு, பிரச்சனைகள் தீர்க்க பரிகாரம் செய்வதற்கு, இப்படி எல்லாத்திற்குமே சேர்ந்த ஒரு அற்புதமான சிறப்பான ஒரு நாளாக தான் இந்த மாசி மகம் பார்க்கப்படுது. நம்ம பிரச்சனை தீர வேண்டும், அதிலும் வெளியில் சொல்ல முடியாத அந்த கடன் பிரச்சனை, நம்ம மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அந்த கடன் பிரச்சனை வெளிவரணும் அப்படின்னா இந்த மாசி மக நாளை நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த ஆண்டு மாசி மாத பௌர்ணமி தினம் மாசி மகம் அப்படின்னு சொல்லப்படுவது பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 முதல் பிப்ரவரி 24ஆம் தேதி மாலை 6:51 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 4:55 ஆரம்பித்து சனிக்கிழமை 6:51 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது.
அதே சமயம் மக நட்சத்திரம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8:40 மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:05 மணி வரை இந்த மக நட்சத்திரம் இருக்குது. இந்த வகையில் பார்த்தோன்னா பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கும் நாளை தான் மாசி மகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் பிப்ரவரி 24ஆம் தேதி முழுவதுமே பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து இருக்குது. அதனால் பௌர்ணமி திதியும் மக நட்சத்திரமும் சேர்ந்து வரும் இந்த பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு நம்ம பொதுவாகவே வீட்டில் தீபம் ஏற்றுவோம். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை மறக்காமல் அந்த தீபத்தில் ஏற்றி தீபத்தில் இறைவனை ஆவாகனம் செய்து நம் பிரச்சனைகள் தீர இந்த ஒரு வழிபாடை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் கடன் இல்லாத வாழ்வை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மாலை 6 மணிக்கு ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தில் என்னென்ன பொருட்களை போட வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை 6 மணிக்கு ஏற்ற வேண்டிய தீபம், அந்த தீபத்தில் நம்ம என்ன எண்ணெய் சேர்க்கிறோமோ அந்த எண்ணெயை ஒரு சிறிய கப்பில் எடுத்துக்கலாம். ஒரு சிறிய கிண்ணத்தில் அந்த எண்ணெயை ஊற்றி சுத்தமாக நல்லெண்ணெயாக இருப்பது ரொம்பவே உத்தமம். அந்த நல்லெண்ணெயில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பட்டை எல்லாத்தையுமே பவுடராக திரித்து வச்சுக்கணும். அந்த பொடியை நம்ம எந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுவோமோ அந்த தீபத்தில் ஒரு சிட்டிகை அந்த பொடியை போட்டு முடிந்த அளவு ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் அந்த பொடி அந்த எண்ணெயிலேயே இருக்கும்படி அந்த எண்ணெயை அப்படியே வைத்துவிட வேண்டும். மாலை சரியாக 6 மணிக்கு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்ம அந்த பொடியை போட்டு ஊற வைத்த அந்த எண்ணெயால் அந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி இறைவனை முழு மனதாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். என் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனையெல்லாம் நீங்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கள். அந்த கடனை அடைப்பதற்கு செல்வ செழிப்பை ஏதாவது ஒரு வகையில் ஏற்படுத்தி கொடுங்கள் இறைவா அப்படின்னு எல்லா இறைவனையும் உங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், பித்ருகள், முன்னோர்கள் எல்லாரையுமே மனசார வேண்டிக்கிட்டு, முக்கியமாக குல தெய்வத்தையும் மனசார வேண்டி அந்த தீபத்தை ஏற்றி நிவேதனமாக சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ ஏதாவது செய்து நெய்வேத்தியமாக வைத்து தீப தூப ஆராதனை காட்டி இறைவனிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ளலாம். கடன் பிரச்சனை தீர்ந்து கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க இறைவா அப்படின்னு மனசார வேண்டிக்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த அற்புதமான நாளில் விரதமிருந்து பௌர்ணமி கிரிவலம் போவது அப்படிங்கிறது அளவில்லாத பலன்களை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடியது இந்த கிரிவலம் அப்படிங்கிறது உண்மை. கிரிவலம் போக முடியாதவங்க வீட்டிலேயே சிவபெருமானை நினைத்து மனசார வேண்டிக்கிட்டு கடன் தீர்வதற்கான வாய்ப்பை கொடுங்க இறைவான் மனசார வேண்டிக்கலாம். இந்த மாசி மகத்தன்று பௌர்ணமி கிரிவலம் வருபவர்களுக்கு மறுபிறவி அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது அப்படிங்கிறது 100% உண்மை. மாசி மகத்தன்னைக்கு காலை முதல் மாலை வரை அனைத்து நேரங்களிலுமே புனித நீராடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயலாக பார்க்கப்படுது. அதிகாலையில் புனித நீராடி சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது 2 மடங்கு அதிக பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். எந்த ஒரு நீர்நிலையாக இருந்தாலும் அதில் புனிதமாக நீராடி சூரிய நமஸ்காரம் செய்வது இந்த ஒரு அற்புதமான நாளில் மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அது மட்டும் அல்ல, அற்புதமான இந்த மாசி மக திருநாளில் பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை தினத்தில் இந்த தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் இந்த பௌர்ணமி தினத்தில், அதாவது மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பித்ரு தர்ப்பணம் செய்பவர்கள் உச்சி பொழுதிற்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறையும் இருக்குது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் நீர்நிலைகள் அந்த மாதிரி இடத்திற்கு சென்று பித்ருகளை நினைத்து நம்மளுடைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, தலை பிரச்சனை, தலையாய பிரச்சனையாக இருக்கும் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு நாளாகவும் இந்த அற்புதமான நாள் பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா மக நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா நவ கிரகங்களில் நிழல் கிரகங்களில் ஒன்றாக கேது பகவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருளுபவர் அப்படிங்கிறது ஒன்று. இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் ஞானத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வத்தை அள்ளி அள்ளித்தரும் வல்லமை கொண்டவர் அப்படிங்கிறதும் உண்மை. இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் வரும் தினம்தான் மாசி பௌர்ணமி. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி பௌர்ணமி தினத்தில் மாலை நம் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த மங்கள பொருட்களை போட்டு தீபம் ஏற்றுவதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை தீர்ந்து பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்.
நம் வாழ்நாளை சந்தோஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் கடனே இல்லாத வாழ்வையும் சுபிக்ஷமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.